Hello students, welcome to our channel. நமது சேனல் அறிவுக்கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த Video தொடரில் சமச்சீர் பாடத்திட்டம் ஆறாம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் இயல் ஒன்று எண்கள் என்ற பாடத்தின் கீழ் வரக்கூடிய பயிற்சி கணக்குகள் மற்றும் பாடத்தின் இடையிடையே வரக்கூடிய இவற்றை முயல்க என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய அனைத்து வினாக்களுக்கு உரிய விடைகளை நாம் காண இருக்கிறோம். இன்று இந்த வீடியோவில் பக்கம் இரண்டு இவற்றை முயல்க இதன் கீழ் வரக்கூடிய இந்த ஐந்து கணக்குகளுக்கான தீர்வுகள், அதாவது விடைகளை அடுத்த ஸ்லைடில் நாம் பார்க்க இருக்கிறோம். பக்கம் இரண்டு இவற்றை முயல்க. முதல் வினா, நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறின் தொடரி டேஸ். இப்போ தொடரினா என்ன? ஒரு எண்ணிற்கு அடுத்து வரக்கூடிய எண் தான் அதனுடைய தொடரி. அப்போ ஒரு எண்ணின் தொடரியை நம்ம கண்டுபிடிக்கணும்னா அந்த எண்ணோட ஒன்றை கூட்ட வேண்டும். இப்போ நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறோட ஒன்றை கூட்டுறோம். அப்போ நமக்கு என்ன விடை கிடைக்குது? நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு. இதுதான் இந்த எண்ணினுடைய தொடரி. இப்போ அடுத்த வினாக்கு போகலாம். இப்போ அடுத்த வினால என்ன கேட்டிருக்காங்க? எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதின் முன்னி டேஸ். முன்னினா என்ன? கொடுக்கப்பட்ட எண்ணிற்கு முன்னால் வரக்கூடிய எண், அதான் முன்னி. அப்ப இங்க என்ன பண்றோம்னா இந்த எண்ணை நம்ம எழுதிக்கிறோம். முன்னி கண்டுபிடிக்கணும்னா அந்த கொடுக்கப்பட்ட எண்ணிலிருந்து ஒன்றை கழிக்க வேண்டும். இப்போ ஒன்றை கழிக்கிறோம். இங்க ஜீரோல ஒன்று போகாது. அப்ப ஏழுல இருந்து ஒன்றை கடை வாங்குறோம். அப்ப இந்த ஜீரோ பத்தா மாறிடுது, இந்த ஏழு ஆறா மாறிடுது. பத்துல ஒன்று போச்சுன்னா ஒன்பது, ஆறு அப்படியே போட்டுக்கிறோம், ஒன்பது அப்படியே போட்டுக்கிறோம், எட்டை அப்படியே போட்டுக்கிறோம். அப்ப எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதின் முன்னி என்னன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இப்ப அடுத்த வினாக்கு போகலாம். இப்ப அடுத்த வினால என்ன கேட்டிருக்காங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பிளஸ் ஒன்னு is equal to dash. அப்ப நம்ம எப்பவும் போல இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதை எழுதிட்டு அதோட ஒன்றை நம்ம என்ன செய்யணும்? கூட்டணும். அப்போ ஒன்று ஒன்பது பிளஸ் ஒன்று பத்து, ஜீரோ, ஒன்றை மேலே போட்டுக்கிறோம். மறுபடியும் ஒன்பது பிளஸ் ஒன்று பத்து, ஜீரோ போட்டுக்கிறோம். மறுபடியும் ஒன்றை மேலே போட்டால் ஒன்பது பிளஸ் ஒன்று பத்து. நமக்கு என்ன விடை கிடைக்குது? ஆயிரம் அப்படின்ற விடை கிடைக்கிறது. இப்போ நம்ம அடுத்த வினாக்கு செல்லலாம்.
நான்காவது வினா, பத்தாயிரம் மைனஸ் ஒன்று is equal to dash. இப்போ இது பத்தாயிரத்தை எழுதிட்டு அதுலேருந்து ஒன்றை நம்ம கழிக்கணும். அப்போ இந்த ஜீரோவில் ஒன்று போகாது, அதனால் அடுத்த இலக்கத்துக்கு போகிறோம், இலக்கத்துக்கு போகிறோம், அதுவும் ஜீரோவாக இருக்குது. அப்போ அடுத்த இலக்கத்துக்கு போகிறோம், அதுவும் ஜீரோவாக இருக்குது. அப்போ அடுத்த இலக்கத்துக்கு போகிறோம், அதுவும் ஜீரோவாக இருக்குது. அதனால் அடுத்த இலக்கத்துக்கு போகிறோம், அங்கே ஒன்று இருக்குது. இந்த ஒன்றுல இருந்து ஒன்றை கடை வாங்கிட்டோம்னா இந்த ஜீரோ பத்தாக மாறிடும், இந்த ஒன்று வந்து ஜீரோவாயிரும், இங்கே ஒன்றும் இருக்காது. இப்போ இந்த பத்துல இருந்து ஒன்றை கடை வாங்கினோம்னா இந்த ஜீரோ பத்தா மாறிடும், இந்த பத்து ஒன்பதா மாறிடும். அடுத்து இந்த பத்துல இருந்து ஒன்றை கடை வாங்கினோம்னா இந்த ஜீரோ பத்தா மாறிடும், இந்த பத்து ஒன்பதா மாறிடும். அடுத்து இந்த பத்துல இருந்து ஒன்றை கடை வாங்கினா இந்த ஜீரோ பத்தா மாறிடும், இந்த பத்து ஒன்பதா மாறிடும். இப்போ நம்ம இந்த கழித்தல் செயலை செய்யலாம். பத்திலிருந்து ஒன்றை கழிச்சா ஒன்பது தெரியும். இந்த ஒன்பதை அப்படியே போட்டுரும், இந்த ஒன்பதை அப்படியே போட்டுரும், இந்த ஒன்பதையும் அப்படியே போட்டுரும். இங்க ஏற்கனவே பார்த்தோம் ஒன்று இல்லை, அது ஏற்கனவே ஜீரோ ஆயிடுச்சு. அப்போ அதை எழுத முடியாது. அப்போ பத்தாயிரத்துல இருந்து ஒன்றை கழிச்சோன்னா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தா ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்ற எண் கிடைக்குது. இதுதான் இதற்குரிய விடை. இப்ப அடுத்த வினாக்கு போகலாம். ஐந்தாவது வினா, சிறிய ஐந்து இலக்க எண்ணின் முன்னி. இப்ப சிறிய ஐந்து இலக்க எண்ணை எப்படி கண்டுபிடிக்கிறது? முத சிறிய ஐந்து இலக்க எண் என்ன அப்படின்றத எழுதிட்டு அப்புறம் அதனுடைய முன் முன்னியை கண்டுபிடிக்கலாம். இப்ப சிறிய ஐந்து இலக்க எண் அப்படின்னா ஒன்னு எழுதிட்டு ஐந்து இலக்கம் வர்றதுனால அஞ்சுல ஒண்ணு போச்சுன்னா நாலு, நாலு ஜீரோ போட்டுக்கணும். இப்ப புரியுறதுக்காண்டி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப சிறிய மூன்று இலக்க எண் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்னை எழுதி அந்த மூணுல ஒண்ணு போச்சுன்னா என்ன, ரெண்டு, ரெண்டு ஜீரோ போட்டுக்கணும். அதுதான் அந்த குறிப்பிட்ட இலக்க எண். இங்க ஐந்து இலக்க எண்ணுன்னு கேட்கறனால ஒன்னை எழுதி ஐந்துல ஒண்ணு போச்சுன்னா நாலு, நாலு ஜீரோவை போட்டோம்னா நமக்கு சிறிய ஐந்து இலக்க எண் கிடைச்சிரும். அது வேற ஒண்ணும் கிடையாது, பத்தாயிரம். இப்ப இந்த பத்தாயிரத்துக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? முன்னி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முன்னி எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த கொடுக்கப்பட்ட எண்ணில இருந்து ஒன்னை கழிச்சிடணும். அப்ப பத்தாயிரத்துல இருந்து ஒன்னை கழிச்சா வருவதுதான் இந்த பத்தாயிரத்தின், அதாவது சிறிய ஐந்து இலக்க எண்ணின் முன்னி. அப்ப அதை கீழே எழுதியிருக்கோம்.
இப்போ பத்தாயிரத்தை எழுதியாச்சு. அதுலேருந்து ஒன்றை கழிக்கிறோம். இங்கே ஜீரோ இருக்குது, கழிக்க முடியாது. அப்போ அடுத்த இலக்கத்துக்கு போகிறோம், அதுவும் ஜீரோ. அப்போ அடுத்த இலக்கத்துக்கு போகிறோம், அதுவும் ஜீரோ. அடுத்த இலக்கத்துக்கு போகிறோம், அதுவும் ஜீரோ. அப்போ கடைசியாக இருக்கிற இந்த இலக்கத்துக்கு வந்து அங்கே ஒன்று இருக்குது. அங்கேருந்து நம்ம கடை வாங்க தொடங்கலாம். இப்போ இந்த ஒன்றுலேருந்து ஒன்றை கடை வாங்கிட்டோம்னா இந்த ஜீரோ பத்தாயிரம், இந்த இடத்துல இது ஜீரோவாயிரும். அடுத்து இந்த பத்துலேருந்து ஒன்றை கடை வாங்கினோம்னா இந்த பத்து ஒன்பதாயிரம், இந்த ஜீரோ பத்தாயிரம். மறுபடியும் இந்த பத்துலேருந்து ஒன்றை கடை வாங்குறோம், இந்த ஜீரோ பத்தாயிரம், இந்த பத்து ஒன்பதாயிரம். மறுபடியும் இந்த பத்துலேருந்து ஒன்றை கடை வாங்கினா இந்த ஜீரோ பத்தாயிரம், இந்த பத்து ஒன்பதாயிரம். இப்போ பத்தில் ஒன் ஒன்று போச்சுன்னா ஒன்பது. இந்த ஒன்பதை அப்படியே கீழே இறக்கிடலாம், இந்த ஒன்பதையும் அப்படியே கீழே இறக்கிடலாம், இந்த ஒன்பதையும் அப்படியே எழுதிக்கலாம். இங்கே ஒன்று இல்லை, அது ஜீரோ ஆயிடுச்சு, அதனால எழுத தேவையில்லை. அப்போ எது நமக்கு ஆன்சராக கிடைக்குது? ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இதுதான் சிறிய ஐந்து இலக்க எண்ணின் எனது முன்னி. ஸோ இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. மேலும் சில பயிற்சி கணக்குகளுடன் அடுத்த வீடியோவில் நான்.
Like, share and comment and subscribe our channel and click the bell button for more videos. Thank you.